இந்த வீடியோவில் பார்த்துட்டு என்ன சொல்கிறது, நம்ம வந்துட்டு அந்த இரக்கம் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறது தெரியாது. பெரியவங்களை பார்த்தாலும் அப்படி தான் இருக்காங்க சில பேர். சரி, அவங்கள தவிர சரி கொஞ்சம் படித்தவங்க மெச்சூரானவங்க கொஞ்சம் இளைஞர்களும் கொஞ்சம் நல்லா மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்கெல்லாம் சில பேர் இந்த இப்படி தான் இருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறது, நிறையா பேர் இந்த மாதிரி தான். படிப்பு அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து வாழ்க்கையை ஒரு எஜுகேட்டடாக அந்த வாழ்க்கையில் வந்து உயர்த்தி கொடுக்குறது தான் பண்ணுறது. மற்றபடி டிசிப்ளின் அப்படின்றதெல்லாம் டிசிப்ளின்லாம் கிடையவே கிடையாது. அவன் எப்படி ஸ்கூலுக்கு எப்படி எந்த ஒரு தாட் எந்தோட எண்ண எந்த எண்ணங்களோட போனானோ அதே எண்ணங்கள் கடைசி வரைக்கும் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் அவன்கிட்ட அப்படியே தான் இருக்குது. அப்புறம் எப்படிலாம் இருக்கும்போது நீலாம் படிச்சுட்டு எஜுகேட்டடாக இருந்துட்டு என்ன என்ன நீ என்ன பண்ண போகிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அன்எஜுகே அன்எஜுகேட்டடாகவே இருந்துடலாமே. உங்களுக்குலாம் எதுக்கு அவ்வளோ பெரிய பதவி? யாருக்கு யாருக்கிட்ட என்னென்ன எதை எதை சொல்லக்கூடாது, எதை எதை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்குலாம் தெரியாது. டப்புன்னு வந்துட்டு எதை வேணால் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள்லாம் வந்து படிக்கிறதுக்கு ப படித்ததுக்கு படிக்காமல் இருந்திருக்கலாம் மேடம்.
என்றா பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.